ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஆடு மாடு கோழி வளர்க்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை கொடுக்குறாங்க. இது யார் யாருக்கு கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணுறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு சலுகைகளை வழங்கிட்டே வராங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி பண்ணை அமைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதற்கு முக்கியமான இது என்னென்னா, நீங்கள் ஆடு அல்லது மாடு கோழி எருமை போன்ற கால்நடைகள் வளர்க்கவங்களாக இருக்கணும். இதில் மூணு லட்சம் வரைக்கும் நீங்கள் வாங்குறதுக்கு எந்த ஒரு செக்யூரிட்டியுமே தேவையில்லை. நீங்கள் இதை வளர்க்குறவங்களா இருந்தால் மட்டும் போதும். ஐந்து லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸோ அல்லது ஜுவல்ஸோ செக்யூரிட்டியாக வைக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணுறணும் அப்படின்னா உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற ஏதோ ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் போய் அப்ளை பண்ணலாம். இதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா உங்களோட லேண்டோட பட்டா சிட்டா, உங்களோட ஐடி ப்ரூஃப், அதாவது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு போன்ற ஜெராக்ஸு இவை இருந்தால் போதும். இதுக்கான அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணி இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் அட்டாச் பண்ணி கொடுக்கலாம். உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு சரியான நபராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட்டை கிசான் கிரெடிட் கார்டு வழியாக க்ரெடிட் பண்ணிடுவாங்க.